நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டீலில் அடிச்சிருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயங்களை ப நாணயங்களை பற்றி பார்க்க போகிறோங்க. இதில் எத்தனை வகை இருக்குதுன்னா, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு இருக்குதுங்க. இன்னும் ஒரு மூணு இருக்குது, அது தேடி எடுக்க முடியல. அதை இன்னொரு வீடியோவில் பார்த்துக்கலாம். இப்போ இந்த ஏழு வகை நாணயங்களை நாம் பார்த்துருவோமா? First year of the family, international year of the family, ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இதை அடிச்சிருக்கிறாங்க. தொண்ணூற்றி நாலில் அடிச்சிருக்கிறாங்க. இது நோய்டா மின்ட் வந்து நல்ல ரேர் காயினுங்க. எந்த அளவுக்கு ரேர்னா, நீங்கள் இந்த நாணயத்தை இப்போ நீங்கள் என்கிட்ட கொடுக்கணுன்னா, நோய்டா மின்ட்டில் நீங்கள் எனக்கு கொடுக்கணுன்னா நான் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கூட கொடுக்கலாம், சரிங்களா? இல்லைன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தகுந்த மாதிரியான ஒரு நாணயத்தை நான் உங்களுக்கு கொடுக்கலாம். அந்த அந்த அளவுக்கு இது வந்து ரேருங்க. இது வந்து மும்பை மின்ட்டு, இது ஸ்கேரில் வருது. இது வந்து புத்தம்புது கண்டிஷனில், யுஎன்சி கண்டிஷனில் இரநூறுரூபா, ஃபைன் கண்டிஷனில் இருபது ரூபாய்ங்க, சரிங்களா? இதில் ஒரு நாணயம்தான் இருக்குது, பாருங்கள். அடுத்தது திருவள்ளுவர் பார்ப்போம். திருவள்ளுவரில் மூணு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. நோய்டா, இது ஹைதராபாத், இதுவும் ஹைதராபாத். ரெண்டு ஹைதராபாத் இருக்குது, ரெண்டு நோய்டா இருக்குங்க. சரிங்களா? ஒரு நோய்டா, ரெண்டு ஹைதராபாத் இருக்குது. இதில் வந்து ர நல்ல ஸ்கேரான நாணயங்கள் மூணுமே வந்து, அதாவது இது மூணு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. மூணு மினிட்லேயுமே வந்து நல்ல ஸ்கேர் காயினுங்க தான். இந்த நாணயங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாணயம் இரநூறுபாய்க்கு போகுங்க. இதையெல்லாம் வந்து இப்போவே நீங்கள் கொடுத்தீங்கன்னா இதுக்கு இருபது ரூபாய் தான் தருவாங்க, சரிங்களா? இது புழக்கத்தில் இருக்கக்கூடிய நாணயம். நாணயம் வாங்குவதும் விற்பதும் சட்டப்படி கு குற்றம். தவிர நாணயத்தை நாம் சேர்த்து வைக்கிறோம்னா நம்ம வரலாறை பாதுகாத்து வைக்கிறோங்கிற அடையாளம். அதனால் இதை விலை கொடுத்து வாங்குவதும் விற்பதும் குற்றம். இப்போ நீங்கள் இதை கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கு விலை வந்து இருபது ரூபா தான் தருவாங்க.
இதையே நீங்கள் சேர்த்து வச்சு கொடுத்தீங்கன்னா இது செல்லாதுன்னு அறிவிக்கப்படுற ஒரு காலத்தில் நீங்கள் கொடுக்கலனாலும் உங்கள் பிள்ளைங்க கொடுப்பாங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது. இப்போவே இதனுடைய ரேட்டு வந்து இரநூறுவான்னும் போது எதிர்காலத்தில் இன்னும் ரெண்டாயிரம் ஆகலாம், மூவாயிரம் ஆகலாம். சரிங்களா? அடுத்த நாணயம் வந்து செல்லுலார் ஜெயில் போர்ட். இதுதாங்க cellular jail Blair, Port Blair ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் அடிச்சிருக்கிறாங்க. இதில் ரெண்டு நாணயம் இருக்குது. இது வந்து நாலு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அவ்வளோவா வந்து இப்போதைக்கு இதெல்லாம் வந்து நல்ல நாணயம்தான். ஆனால் எதையுமே வந்து எடுத்து வச்சு பழகுங்க, சேர்த்து வச்சு பழகுங்க. இது மூ மூணு நாலு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. நாலுமே ஸ்கேர் தான். இப்போ இது வந்து கல்கத்தா, நொய்டா ரெண்டு நாணயம் இருக்குது. இந்த ரெண்டு நாணயமும் ஒன்று நூற்றம்பது ரூபா போகுங்க. ஆனால் இப்போ இல்லை. இது இப்போ கொடுக்கணுன்னா நீங்கள் ஒரு நாணயம் இருபது ரூபாய்க்கு தான் வாங்குவாங்க. சரிங்களா? தியானேஸ்வரர் இது மூணு மினிட்டுகள் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தா, நொய்டான்னு. கல்கத்தாவும் நொய்டாவும் தான் வந்து ஸ்கேரில் இருக்குது. பாம்பே வந்து காமன் கேட்டகரியில் தான் இருக்குது. இப்போ இதனுடைய விலை வந்து நூற்றம்பது ரூபாய்ங்க. அதுக்கு சொன்னதே தான் இதுக்கும் சொல்கிறேன். இப்போ நீங்கள் இதுக்கு விற்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதை வந்து இருபது ரூபாய்க்கு தான் எடுத்துக்குவாங்க. அதாவது மொத்தமாக நூறு ரூபாய்க்கு தான் எடுத்துப்பாங்க. சரிங்களா? இதில் என்னென்ன மின்ட்டுகள் இருக்குதுன்னா ஹைதராபாத், இதுவும் ஹைதராபாத், இது கல்கத்தா, இதுவும் கல்கத்தா, நொய்டா. ரெண்டு கல்கத்தா, ரெண்டு ஹைதராபாத், ஒரு நோ நொய்டா இருக்குதுங்க இதில். சரிங்களா? இதனுடைய விலை வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு நல்ல ரேட்டுக்கு போகும். ஆனால் அதுக்கெல்லாம் நீங்கள் நிறைய சிரமப்படணும், நாணய கண்காட்சி போகணும், சரியான டீலரை பார்க்கணும். இல்லை நமக்கு கஷ்டமே இல்லாமல் காசு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை இருபது ரூபாய்க்கு எடுத்துக்குவாங்க. சரிங்களா? அடுத்தது லோக்நாயக் ஜெயபிரகாஷ் நாராயண் ரெண்டாயிரத்தி ரெண்டில் அடிச்சிருக்கிறாங்க. இது வந்து மூணு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, ஹைதராபாத், மறுபடியும் பாம்பே. பாம்பே பாம்பே வித்தவுட் மின்ட் மார்க்குன்னு ஒன்று இருக்குங்க. அதாவது கல்கத்தான்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது, பாம்பேயில் அடித்தது தான். அதில் வந்து மின்ட்டு மார்க்கு இருக்காது. அந்த நாணயம் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூபா இந்த காயின். அந்த மின்ட்டு மார்க்கு இல்லாத நாணயம் பாம்பே மின்ட்டில் அடித்தது நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்ங்க. யுஎன்சி கண்டிஷனில் கடைசி விலை பார்த்திங்கன்னா இரநூறுபா. எக்ஸ்பைன் கண்டிஷனில் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்ங்க. சரிங்களா? இப்போ இந்த மாதிரியான ஒரு நாணயம் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா, பாம்பேயில் அடித்த வித்தவுட் மின்ட் மார்க் அப்படிங்கிறதோட அடையாளத்தோடு இருந்ததுன்னா இதனுடைய விலை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தாராளமாக எடுத்துப்பாங்க. அடுத்தது மகாராணா பிரதாப். இதுவும் அப்படிதாங்க. மும்பை மின்ட்லேயும் ஹைதராபாத்லேயும் அடிச்சிருக்கிறாங்க. ரெண்டுமே ஸ்கேர் தான். ஆனால் மும்பை மின்ட்டில் அடித்தது கொஞ்சம் நல்ல ரேரு. அது வந்து நானூறுரூவாய்க்கு போகுதுன்னா இது வந்து நூறுரூவாய்க்கு போகுங்க. இந்த கண்டிஷனில் நூற்றம்பது ரூபாய்க்கு போகும். ஆனால் நீங்கள் எதை கொடுத்தாலும் இப்போது இதனுடைய விலை இருபது ரூபாய்க்கு தான் போகும். அதனால் சேர்த்து வைங்க. இப்போ நாம் வந்து ஒரு அஞ்சு வகையான ஒன்று ரெண்டு மூணு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு வகையான நாணயங்களை பார்த்துருக்குறோங்க. சரிங்களா? நான் சொன்னதெல்லாம் கவனமாக கேட்டுக்கோங்க, சேர்த்து வைங்க, சிறப்படைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.